நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான பக்ரீத் பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் பெரிய கடை வீதி நொய்யல் வீதியில் உள்ள அரசு பள்ளி மைதானத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு சார்பாக சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இரண்டாயிரம் பேருக்கு மேல் கலந்து கொண்ட இந்த சிறப்பு தொழுகை மாவட்ட தலைவர் நூர்தீன் தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மாநில பேச்சாளர் இலியாஸ் கலந்து கொண்டு இப்ராஹிம் நபியுடைய தியாகத்தை பற்றி உரையாற்றினார். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக மாவட்டத்தில் இருபத்தெட்டு கிளைகளில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் யாசர் அராபத், மாவட்ட பொருளாளர் சிராஜித், மாவட்ட துணைத் தலைவர் ஜாகிர் அப்பாஸ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா பாய், ஷேக் பரித், ஷாஜகான், ஜெய்லானி, தொண்டரணி செயலாளர் சித்திக், வர்த்தக அணி செயலாளர் சார்புதீன், மாணவரணி செயலாளர் அன்சர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நீ யாரை பின்பற்ற வேண்டும் தெரியுமா? உனக்கு முன்னோடியாக இருக்கிற.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.